நாளே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதமே வெளிச்சம் என்ற வார்த்தையின் அடிப்படையிலே நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்பை பாருங்கள் என்ற வார்த்தையை குறித்து நாம் தியானிக்க ஆரம்பித்திருக்கிறோம். இந்த நாளிலும் ஆதியாகமத்தின் புஸ்தகம் இரண்டு மற்றும் மூன்றாம் அதிகாரத்தை நாம் வாசிக்கின்ற போது, ஆண்டவர் ஆதாமையும் ஏவாளையும் உண்டாக்கி ஏதேன் தோட்டத்திலே வைத்து, நீங்கள் இந்த தோட்டத்தின் சகல விருட்சத்தின் கனிகளையும் சாப்பிடலாம், ஆனால் தோட்டத்தின் நடுவில் உள்ள கனிகளை புசிக்க கூடாது, அப்படி நீங்கள் புசித்தால் சாகவே சாவீர்கள் என்று சொன்னார். மூன்றாம் அதிகாரத்திலே நாம் வாசிக்கிறோம், சர்ப்பமானது தந்திரம் உள்ளது என்பதை நாம் வசனத்தின் மூலமாக தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். எனவே ஆண்டவருடைய திட்டத்திற்கு மாறாக சர்ப்பமானது ஏவாளை வஞ்சித்து நீங்கள் சாக மாட்டீர்கள் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தை நாம் அறிந்து கொள்ள முடியும். ஆண்டவர் சொன்னார், நீங்கள் இந்த நன்மை தீமை அறியத்தக்கதான விருட்சத்தை நீங்கள் ஒருவேளை புசிப்பீர்கள் என்றால் சாவீர்கள் என்று சொன்னார். ஆனால் சர்ப்பம் நீங்கள் சாக மாட்டீர்கள் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் இங்கே அறிந்து கொள்ள முடியும். எனவேதான் வேதத்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது இந்த ஏவாள் சர்ப்பத்தின் சத்தத்திற்கு செவி கொடுத்து தேவனுடைய திட்டத்தை விட்டு, அல்லது தேவனாகிய கர்த்தரோடு கூட பேசுகின்ற பகலின் குளிர்ச்சியான வேளையிலே பேசுகின்ற அந்த அனுபவத்தை விட்டு அவர்கள் தேவனுக்கு மறைவாக தங்களை ஒளித்துக் கொண்டார்கள் என்று வார்த்தையிலே நாம் வாசிக்கிறோம். அது மாத்திரமல்ல, அவர்கள் தேவனுடைய சந்நிதியிலிருந்து விலகினார்கள். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, விசுவாச வாழ்க்கையிலே நாம் அநேக விதம் அநேக விதம் தேவனுடைய சத்தத்திற்கு செவி கொடுப்பதற்கு பதிலாக ஒருவேளை மனுஷிக சத்தத்திற்கும் பொல்லாத பிசாசாகிய சத்துருவின் சத்தத்திற்கு நாம் செவி கொடுத்து தேவனுடைய திட்டத்தையும் தேவனுடைய சுத்தத்தையும் விட்டு விலகி போகிற ஒரு அனுபவத்தை உடையவராக நாம் காணப்படுகிறோம். எனவே விசுவாச வாழ்க்கையிலே நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்பை பாருங்கள். உங்களுடைய அழைப்பு விசேஷமான ஒரு அழைப்பு. நீங்கள் கர்த்தரோடு கூட பேச வேண்டும், கர்த்தர் உங்களோடு கூட பேச வேண்டும், பரிசுத்த ஆவியானவர் உங்கள் மத்தியிலே உலாவி வர வேண்டும் என்ற உன்னதமான ஒரு நோக்கத்தோடு கூட கர்த்தர் உங்களை அழைத்திருக்கிறார். அந்த அழைப்பிலே உறுதியாயிருங்கள். கர்த்தர் உங்களோடு கூட உங்களை பலமாய் வழிநடத்துவார். தேவ சத்தத்தை கேட்பீர்கள், தேவனுக்கு பிரியமாய் நடப்பீர்கள், அழைப்பிலே பரிசுத்தத்தை காத்துக் கொள்வீர்கள். ஆண்டவர் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நீங்கள் வாசம் பண்ணுகிற திருச்சபையும் பலப்படுத்தி ஆசீர்வதிப்பாராக. ஆமீன், ஆமீன்.